வண்டியில இல்ல அந்த குதிரையில வந்துட்டு இருக்கும்போதே இவன் என்ன செய்தா, மேல யாரு நின்று ஜன்னல் ஓரக்கண்ணால் பார்த்தான்னு போட்டிருக்கு. மலையாள பைபிள்ல போட்டிருக்கு, சரிந்து நின்று நோக்கி நீ எப்படி சரிஞ்சு ஓரக்கண்ணால ஒன்றரை கண்ணில் பார்ப்பான்னு சொல்லுவாங்க. அப்படிதானே? ஒன்றரை கண்ணில் பார்த்தது மட்டும் இல்ல, கண்ணுல என்ன போட்டிருந்தா, மை போட்டிருந்தா. மை எப்படி இவ்வளவு வயசு கிழவிக்கு எப்படி ஒரு 90 வயசா இருந்திருக்கும் அந்த டைம்ல. அல்லேலூயா. ஏன்னா இவன் யாரு, ஆகாப். இவன் யோராம் வேற ராஜாவா இருக்கான், அவனுக்கே 40 வயசு உண்டு. அப்ப இவன் அம்மாவுக்கு எத்தனை வயசு இருக்கும்? இவன் என்ன செய்யறா, கண்ணுக்கு மைய போடுறா. கண்ணுக்கு மைய போட்டு இவனை ஏமாத்திரலாம், அவன் தனக்கு அழகை காட்டி என்ன செய்திடலாம், ஏமாத்திரலாம் அப்படிங்கிற எண்ணத்துல போய் சொன்னான். ஆனா இவன் என்ன செய்யல, இந்த அழகுக்கு ஒன்றும் அபிஷேகம் உள்ளவன் ஒரு அழகை பார்த்தா என்ன செய்ய மாட்டான். ஆமா, நமக்கு தெரியும். ஏன்னா நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நாளைக்கு ஒரு 10-20 போன் வரும். அல்லேலூயா. எடுத்து கலோடு சொன்னோன்னா நம்மளும் சூற செடிக்குள்ள ஏற வேண்டிய இருக்கும். ஆமா, அதனால என்ன உங்களுக்கு ப்ரேயர் பண்ணணுமா, ப்ரேயர் பண்ணணும்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு வச்சிருவோம். இல்லைன்னா அவன் ரெக்கார்டிங் பண்ணுவா. அடுத்தது நம்மளும் சூற செடிக்கு இல்லைன்னா ஜெயிலுக்குள்ள போய் இருக்க வேண்டியிருக்கும். இதெல்லாம் தெரியும். அதனாலதான் இப்படிப்பட்ட ஆவிகள் போராடும் போது நம்ம கவனமா